அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி பகவானின் வக்ர நிவர்த்தியால் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாகவே வக்ரம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் விரயாதிபதியும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் அவர் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது உறுதியாகவே ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் ஏழரை சனியில் ஏறத்தாழ முக்கால்வாசி கடக்கக்கூடிய சூழலில் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவான் பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவதோடு மட்டுமல்லாது அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற நிகழ்வுகள் உறுதியாகவே மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவான் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வாக்கியத்தின்படி பார்த்தாலும் ஜென்மசனியாக வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மராசியில் பலம் பெறுகிறார். முழுமையாக ஜென்மசனி எப்போது முடிகிறது என்றால் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக ஜென்மசனியின் ஆதிக்கம் முடிகிறது. எனவே ஏழரை சனியில் எப்படி பார்த்தாலும் முக்கால் வாசிக்கு மேல் கடந்த இந்த சூழலில் உறுதியாகவே இறுதியாக இருக்கக்கூடிய ஏழரை சனியில் பாத சனியின் காலகட்டம் என்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய விருப்பப்படி பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. சனியின் மூன்றாம் பார்வை நான்காம் இடத்திலும், ஏழாம் பார்வை எட்டாம் இடத்திலும், பத்தாம் பார்வை லாபஸ்தானத்திலும் பதிவதால் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அபரிவிதமான லாபத்தை உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சனி பகவான் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் இறுதி தருவாயில் இருப்பதால் பல விஷயங்களில் சிரமங்கள் குறைவதோடு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே மக்கள் மத்தியில் ராசியின் அதிபதியான சனி என்றால் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவார் என்ற ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சனியை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான வளர்ச்சியை உறுதியாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். ஆனால் ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற காலகட்டத்தில் பெரிய அளவில் நன்மை கொடுக்க இயலாத அமைப்பில் தான் இருக்கிறார். அதே சமயம் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதால் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் பலன்கள் அமையுமே தவிர பெரிய அளவிலான நெருக்கடிகளோ சிரமங்களோ அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உறுதியாக ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை நீக்குவதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதால் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை திறன்பட கையாளுவதால் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு அற்புதமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. துணிச்சலுடன் பல பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எதிர்பாராத உதவிகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் திட்டமிட்டதை விட சிறப்பாகவும் செம்மையாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். உங்களது வாழ்க்கை தரம் உயரும். நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மார்ச் மாதத்தில் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறில் வலுவாக இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிரடியான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சாதனை புரியக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல சூழல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஏழரை சனியாக இருந்தாலும் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும். எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் சனி வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு உறுதியாகவே ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல மாறுதல் மிக அற்புதமாக உங்களுடைய வாழ்வில் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.